சத்தியலோகத்துல தாமரை மேல அமர்ந்து சிருஷ்டிகளை படைச்சிட்டே இருந்த பிரம்மதேவர் கல்ப யுகம் முடிய போகிறப்ப கொஞ்சம் கண்ணயர்ந்தாரு. அவர் தலையை ஆட்டினப்பவெல்லாம் மலை சிகரங்கள் பிளந்து நெருப்ப கக்குச்சு. கருமேகங்கள் வானில சூழ்ந்து யானை துதிக்கை அளவுக்கு தாரை தாரையா மழையை பெய்வித்துச்சு. உலகமெங்கும் நீர் நிறைஞ்சிருச்சு. அவரு கண்களை இறுக மூடிட்டு இருந்தப்ப உலகமெல்லாம் இருண்டு போச்சு. இப்படியா பெரும் பிரளயமே ஏற்பட்டப்ப பிரம்மதேவர் நல்லா தூங்கிட்டாரு. அவருக்கு பிரளய காலம்ங்கிறது இரவு நேரம்தான். மறுபடியும் கண் விழிச்சா புதிய கல்ப காலம் ஆரம்பமாகும். தம்முடைய சிருஷ்டி தொழிலை அவர் மறுபடியும் ஆரம்பிப்பார். அவர் விழிச்செழறதுக்காக சரஸ்வதி தேவி தன்னுடைய வீணைய அதிகாலையில இசைத்து துயில் எழ செய்யற பூபால ராகத்தை ஆலாபனை செஞ்சாங்க. பிரம்மதேவர் விழித்தெழுந்து உட்கார்ந்து தன்னோட நான்கு திசைகளிலும் பார்த்தாரு. உலகம் நீரில மூழ்கி மலை சிகரங்கள் மேல அலைகள் மோதிட்டு இருக்கிறது தெரிஞ்சுது. அந்த அலைகளுக்கு மத்தியில ஒரு இடத்திலிருந்து ஒளி வருவதை அவர் கவனிச்சாரு. அதை உத்து பார்த்தப்ப ஆலிலை மேல சந்திரனை போல ஒளி வீசுற குழந்தை ஒண்ணு படுத்து தன்னோட வலது கால் கட்டை விரலை தன்னோட வாயில வச்சு சப்பிட்டு இருக்கிறதையும் பிரம்மதேவர் பார்த்தாரு. அதை பார்த்துட்டு பிரம்மதேவர் கை கூப்பி கண்களை மூடி தியானித்து அதுக்கப்புறமா கண்களை திறந்தாரு. அந்த ஒளிமயமான குழந்தை உலகெங்கும் பரவியுள்ள பரபிரம்மே அப்படிங்கிறது பிரம்மதேவருக்கு தெரிய வந்துச்சு. அவரு அந்த குழந்தையையே ஆச்சரியத்தோடு மேலும் கவனமா பார்த்தாரு. பார்த்தா அதுக்கு யானையோட தலை இருந்துச்சு. தன்னோட சிறிய துதிக்கையால அது தன்னோட இடதுகால பற்றி கொண்டு இருந்துச்சு. அதோட முகத்துல கொஞ்சம் அலாதியான ஒளி வீசிட்டு இருந்துச்சு. நான்கு கைகளை கொண்டு அதனை பார்த்த பிரம்மதேவர் திடுக்கிட்டாரு. ஏன்னா திடீர்னு அந்த இலை மேல இருந்த குழந்தை மறைஞ்சது. அந்த இடத்துல உயரிய திட்டு ஒண்ணு தென்பட்டுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நீரிலிருந்து தரைப்பகுதிகள் வெளிப்பட்டுச்சு. பிரம்மதேவரும் தன்னுடைய படைக்கிற தொழிலை செய்ய முற்பட்டாரு. முதல்ல மலைகளும் நதிகளும் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவரு தன்னோட கமண்டலத்திலிருந்து நீரை எடுத்து பூமண்டலத்து மேல தெளிச்சாரு. அதுக்கப்புறம் மரங்களையும் சுரங்கங்களையும் தாது பொருள்களையும் சிருஷ்டித்தாரு. அதுக்கப்புறமா நடமாடுற ஜீவராசிகளை படைக்க தொடங்கினாரு. முதன் முதல்ல மீனை கடல்ல சிருஷ்டித்தாரு. அதுக்கப்புறமா தரை மேல அலையிற பல மிருகங்களையும் படைச்சாரு. பட்சிகளை உருவாக்குனாரு. அதுக்கப்புறம் மனிதர்களை உருவாக்கணும்னு நினைச்சு தம்மோட கமண்டலத்திலிருந்து நீரை எடுத்து தெளிச்சாரு. இப்படியா பிரம்மதேவர் படைக்கிற தொழில ஈடுபட்டிருந்தப்ப அவரோட மனைவியான சரஸ்வதி தேவி வீணையை மீட்டி வாசிச்சுட்டு இருந்தாங்க. திடீர்னு அவங்களுடைய வீணை வாசிப்புல அபஸ்வரம் வந்துச்சு. அதை கேட்ட சரஸ்வதி தேவி திடுக்கிட்டு கீழே பார்த்தாங்க. பிரம்மாவும் கீழே நோக்குனாரு.
பார்த்தா திடீர்னு மலைகள் தலைக்குப்புற கடல்ல விழுந்துச்சு. அதோட சிகரங்கள் கீழே போயிடுச்சு. அடிப்பகுதிகள் குடை மாதிரி மேலே இருந்துச்சு. அது மேல சூரிய ஒளி விழுந்துச்சு. ஆனா கதிரொளி மலை சிகரங்கள் மேல விழல. ஏன்னா சிகரங்கள் கடலுக்கு அடியிலேயே இருந்துச்சு. நதிகள் கடலிலிருந்து எதிர் திசையில போய் உயரமான இடங்கள்ல ஏறி பாஞ்சுது. மரங்கள் தலை கீழாகி வேர்பகுதிகள் ஆகாயத்தை நோக்கி நின்னுச்சு. கடலோட மேற்பரப்புல நீர்வாழ் பிராணிகள் மிதந்துச்சு, நீந்துச்சு. சில பிராணிகள் பறவைகள் மாதிரி உயர கிளம்பி பறந்துச்சு. மிருகங்களோ தலைகளாலும் கைகளாலும் நடக்க தொடங்குச்சு. எல்லாமே விசித்திரமா முற்றிலும் தம்மோட இயல்புக்கு மாறா நடந்துச்சு. மனிதர்கள்ல சிலருக்கு ரெண்டு தலைகள், அதுல ஒன்னு பெண்ணுடையதாகவும் இன்னொன்னு ஆணுடையதாகவும் இருந்துச்சு. அந்தந்த அவயங்கள் இருக்க வேண்டிய இடத்துல இல்லாம தாறுமாறா மாறி அமைஞ்சிருந்துச்சு. இப்படி பல விசித்திர உருவங்கள் கொண்டு அவங்க விளங்குனாங்க. சில பேர் சாணுயரமே இருந்தாங்க. சில பெண்களோ பெரிய யானை மாதிரி பருத்து காணப்பட்டாங்க. பனைமரம் மாதிரி கால்கள் சிலருக்கு, மூன்று கால்கள் சிலருக்கு, நான்கு ஒட்டக கால்கள் வேறு சிலருக்கு. இப்படி விசித்திர சிருஷ்டிகளா இருந்துச்சு. மிருகங்களும் மனிதர்களும் போடுற சத்தமோ காத பிளந்துச்சு. பிரம்மதேவரோட நான்கு தலைகளுமே அந்த விசித்திரமான காட்சிகளை பார்த்து சுழன்றுச்சு. அவர் சரஸ்வதி தேவியை பார்த்தாரு. சரஸ்வதி தேவியோ எதுவும் சொல்லாம புன்னகை புரிந்தாங்க. ஏன் இப்படியெல்லாம் தாறுமாறாகிடுச்சு? நான் சரியாகத்தானே சிருஷ்டித்தேன் அப்படின்னு பிரம்மதேவர் சொன்னாரு. அவரோட குரல் பல திசைகளிலும் எதிரொலிச்சுது. அப்ப திடீர்னு ஒரு ஒளியா அவர் பார்த்தாரு. அதுல ஒரு அற்புத உருவம் தென்பட்டுச்சு. அதுக்கு யானை தலை இருந்துச்சு. நான்கு கைகளிலும் கயறும் அங்குசமும் கலசமும் தண்டமும் இருந்துச்சு. சந்திரன் மாதிரியான அழகான உருவம். சரஸ்வதி தேவி அந்த உருவத்துக்கு பக்கத்துல போய் நின்னு வீணையில பாட்டுக்களை இசைச்சாங்க. யானை முகத்தோனாகிய அந்த உருவம் ஆலிலை மீது நின்று பிரம்மனை ஆசீர்வதிச்சுது. அதை சுத்திலும் ஒளி வீசுச்சு. பிரம்மதேவர் அந்த உருவத்தை கைகூப்பி வணங்கி, இப்படி அற்புத வடிவ தாங்கியுள்ள தாங்கள் யாரோ அப்படின்னு பணிவா கேட்டாரு. அந்த உருவம் அதுக்கு, அப்பனே பிரம்மதேவா, ஏதாவது ஒன்றை தொடங்க நினைச்சா இடையூறுகளை போக்குற விக்னேஸ்வரன் நான். எந்த ஒரு வேலையை ஆரம்பிக்கிறப்பவோ என்ன நினைச்சா போதும், உடனே அதுக்கு எதிர்படுற இடையூறுகளை என்னுடைய தண்டத்தால போக்குவேன். அந்த வேலையும் வெற்றிகரமா முடியும். நான் பஞ்சபூதங்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பூதகணங்களுடைய அதிபதியான கணபதி. பயிர் பச்சைகளை காப்பவன். இந்த மாதிரி விக்னங்களை, அதாவது இடையூறுகளை போக்குற என்ன விக்னேஸ்வரன் அழைன்னு சொல்லுச்சு.
பிரம்மதேவரும், விக்னேஸ்வரா, ஆனா என்னோட படைப்புகளுக்கு ஏன் இப்படிப்பட்ட விபரீத இயல்புகள் ஏற்பட்டுச்சு? ஏன் இப்படி உருமாறி தாறுமாறாகிடுச்சு? இனி நல்ல விதமா எப்படி சிருஷ்டி செய்யறது அப்படின்னு கேட்டாரு. எதுக்கும் இடையூறு ஏற்படக்கூடுங்கிறத உனக்கு அறிவுறுத்துறதுக்காகத்தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. ஆளிலையில குழந்தைய அமர்ந்து இப்ப பாலகணபதியா நான் விளங்குறேன். என்ன அப்ப நீ நினைக்கல, அதனாலதான் இப்படிப்பட்ட இடையூறுகள் வந்துச்சு. என்ன முதல்ல நினைக்கிறதுனா வரப்போகிற இடைஞ்சல்கள் பத்தி முன்னெச்சரிக்கை அடைவதுங்கிறது தான் பொருள். பிரம்மாவானாலும் சரி, வேற யாரா இருந்தாலும் சரி, தாம் ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு வரக்கூடிய இடையூறுகளை பத்தி எண்ணி எச்சரிக்கை அடைஞ்சு நல்ல விதமா அந்த வேலை முடிய பாடுபடணும். யானையானது அடியெடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடம் கெட்டியா இருக்குதான்னு பரீட்சித்து பார்க்கும். மிருகங்கள்ல யானைக்கே அறிவதிகம். யானை மாதிரியான அறிவு இருக்கணும் அப்படின்னு உணர்த்துறதுக்காகத்தான் நான் யானை முகனானேன். நீ தூங்கிட்டு இருந்தப்ப சோமகாசுரன் உன்னுடைய நான்கு வேதங்களை கவர்ந்துட்டு போய் கடலுக்கடியில ஒளிச்சு வச்சுட்டான். விஷ்ணு பகவான் மச்சாவதாரம் எடுத்து வந்து ஆளிலை மீது படுத்திருந்த என்கிட்ட அதை கொடுத்தாரு. இதோ அதை கொடுக்கற, வாங்கிட்டு மறுபடியும் நல்லா படிச்சு அதுக்கப்புறமா நீ உன்னுடைய சிருஷ்டி தொழிலை ஆரம்பி அப்படின்னு சொல்லி விக்னேஸ்வரர் பிரம்மதேவர்கிட்ட வேதங்களை கொடுத்தாரு. பிரம்மதேவர் அதை வாங்கிட்டு மகிழ்ந்து போய் விக்னேஸ்வரரை துதி செஞ்சு, இனி என்னுடைய தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை நினைக்கும்படியான வரத்தை அருள வேணும், இப்ப தாறுமாறாகியுள்ள உருவங்கள் மறையும்படி செய்யணும் அப்படின்னு வேண்டினாரு. விக்னேஸ்வரருடைய சக்தியால அதுவரைக்கும் விகார உருவத்துல படைக்கப்பட்டவையெல்லாம் மறைஞ்சுது. அப்ப விக்னேஸ்வரர் என்ன சொன்னார்னா, பிரம்மதேவனே, இந்த வக்ரங்களை போக்கியதால எனக்கு வக்ரதுண்டன்கிற பெயரும் ஏற்படும். அதுக்கு ஏத்த மாதிரி என்னுடைய துதிக்கையையும் கோணலா வச்சுக்கிறேன். இனிமே இந்த மாதிரி வக்ர சிருஷ்டி ஏற்படாம இருக்க என்னை தியானித்து சிருஷ்டி தொழிலை ஆரம்பி. மக்களுடைய மன சங்கல்பம் சித்தி அடைய சித்தி விநாயகன்கிற பெயரும் பெறுவ. எல்லா கணங்களுக்கும் அதிபதியாக கணபதிங்கிற பெயர்ல சிவனுக்கும் பார்வதிக்கும் மகனா பிறக்கிற அப்படின்னு சொல்லி மறைஞ்சாரு. பிரம்மதேவரும் விக்னேஸ்வராய நமகன்னு சொல்லி தம்மோட சிருஷ்டி தொழிலை ஆரம்பிச்சாரு. அது நல்லபடியா நடந்துச்சு.